இல்லை இல்லை, ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு
வழியாக பதிவேற்றம் செய்யப்பட்ட கூட்டுப்பட்டா வந்து இன்னைக்கு வழங்கப்பட இருக்கிறது. இணையவழி பட்டாவுடைய முக்கியத்துவம் வந்து தொடர்ச்சியாக அனைத்து கட்டத்திலும் வந்து நம்ம விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு இருக்கோம். இணையவழி பட்டா வரும்போது நம்முடைய நிலம் சார்ந்த உரிமை வந்து நமக்கு ஒரு ஸ்டேபிள் ஆகுது. அதில் வந்து யாரும் மாற்ற முடியாது, யாரும் சேஞ்ச் பண்ண முடியாது. எந்த இடத்துலும் வந்து எங்கள் நிகழ்ச்சி இன்னை தலைமையேற்று நடத்தக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும், நம்முடைய முன்னிலை வைத்துக் கொள்ளக்கூடிய மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும், ஏனைய அனைத்து அலுவலர்கள், பத்திரிகை நண்பர்கள், பொதுமக்கள், இந்த பட்டா வழங்கக்கூடியதற்காக இந்த பட்டா வழங்குவதற்காக சிறப்பாக உழைத்த அனைவர்களையும் அனைவரையும் வருக வருக என வரவேற்று என்னுடைய வரவேற்பை.
இணையவழி பட்டாக்களை வழங்க வருகை புரிந்திருக்கக்கூடிய மாண்புமிகு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்களே, இந்த நிகழ்வில் தொடக்க உரை ஆற்றி அமர்ந்திருக்கக்கூடிய தூத்துக்குடி வருவாய் கோட்டாட்சியர் திரு பிரபு அவர்களே, மற்றும் இந்த நமது தூத்துக்குடி மக்கள் பல பேருக்கு வந்து பட்டா வந்து இணைய வழியில் இணைய பட்டா இல்லாமல் வெறும் சாதாரண பட்டாவோ அல்லது பட்டாவே இல்லாமல் பத்திரத்தோடு இருக்கக்கூடிய நிலைமை இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து நான் இங்கே பணியேற்றதுலேருந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க. அது தொடர்பான ஒரு முகாம் நடத்தி நிறைய மனுக்கள், கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மனுக்களை பெற்று அதில் சில வகைகள்லாம் வந்து அரசு அப்படிங்கிற நிலத்திலிருந்து ரயத்துவாரி நிலம் அப்படின்னு சொல்லி மாற்ற வேண்டிய நிலைமை இருக்குது. சிலது வந்து புஞ்சை அப்படிங்கிற இடத்துலேருந்து மனை அப்படின்னு வகைப்பாடு மாற்ற வேண்டிய நிலையெல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு ரெண்டு மூணு நிலைகளை தாண்டி மாற்ற வேண்டியிருக்கிறதுனால அந்த பரிசு நிலைகளை மாவட்ட ஆட்சியர் நிலையில் வந்து அதை மாற்றுறதுக்கான பணிகள் போயிட்டுருக்கு. அதை வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுல அமைச்சர் அவர்கள் தொடர்ந்து உறுதியாக இருந்தாங்க. சென்ற முறை இதில் இதற்கு முற்காலங்களில் கொடுக்கப்பட்ட பட்டாக்கள் எல்லாம் இவ்வாறு வந்து இணையத்தில் மாறாமல் இருக்கிறதுனால அவர்களுக்கான நில உரிமைகளுக்கோ அல்லது ஒரு இடத்துல வங்கியில் கடன் வாங்குவதோ அல்லது வேறு சில அந்த வீட்டை வந்து அடமானம் அவர் ஃபஸ்ட்டில் கொடுக்கணும் அப்படிங்கிற நடைமுறையில் இருக்கிறதுனால முதல்ல யார் தகுதியாக இருக்காரோ ஃபஸ்ட் அப்ளிகேஷனோ ஃபஸ்ட் அப்ளிகேஷனும் டக்கு டக்குன்னு முடிச்சு வந்துகிட்டே இருக்கும். நம்ம நம்ம மண்பு அமைச்சரவை முகாமில் அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட மனுக்கள் அனைத்திலையும் எதெல்லாம் வந்து தகுதியாக இருக்கிறது, எதெல்லாம் வந்து அதனோட டைட்டில் வந்து கிளியராக இருக்குது, அதுக்கு பத்திரம், அதுக்கான தொடர்பு ஆவணம் எதெல்லாம் சரியாக இருக்கோ அது எல்லாத்தையுமே பரிசீலனை பண்ணி அடுத்தடுத்த நிலைகளில் அதை எல்லாத்தையுமே கண்டிப்பாக நாம் அப்ரூவ் பண்ணி அந்த பட்டாவை கொடுத்து விடுவோம். அது இல்லாமல் ஏதாவது ஒரு இடத்துக்கு தொடர்பு ஆவணங்கள் சரியாக இல்லை என்றால் அது தொடர்பான விஷயம் என்ன பண்ணணுங்கிறதையும் நமது வருவாய்த்துறை அலுவலர்கள் உங்களுக்கு வந்து அந்தந்த தனிநபர்களுக்கு உரிய ஒரு ஆலோசனைகளையும் விளக்கத்தையும் சொல்லுவாங்க. இந்த காரணத்தினால இந்த தொடர்பு.
நிகழ்ச்சியில் பட்டா வாங்க வந்திருக்கவங்க எவ்வளோ மகிழ்ச்சியோடு இருக்காங்கன்றது என்னால் அறிய முடிகிறது. அதே மகிழ்ச்சியோடு தான் நானும் இருக்கிறேன், நம்முடைய ஆட்சித்தலைவரும் இருக்கிறாங்க என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஏன்னா எதிர்பார்க்காத அளவுக்கு அந்த ஒம்பதாம் தேதி நமக்கு கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறுக்கு மேலே மனு வந்தது. இவ்வளோ மனு இருக்குது, என்ன செய்யணும்னு போது திகைத்த போது நம்முடைய ஆட்சித்தலைவரிடம் பேசிய போது, மேம் ஒன்றும் இல்லை, எல்லாமே சரி பண்ணிடுவோன்னு சொன்னாங்க. அதுபோல் கரெக்டாக அவர் சிறப்பு குழு அமைச்சிருக்கிறாங்க பட்டா வழங்குவதற்கு. பணிகளை வேகப்படுத்தி இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் மனுக்கள் வந்து எல்லா ப்ராசஸும் முடிச்சிருக்கு. அதில் இன்றைக்கி நம்ம நூற்றி ஐம்பத்தொன்று கொடுக்குறோம், இன்னும் வர வாரங்களில் ஒரு நூற்றி நாற்பத்தஞ்சு கொடுக்குறோம். அது போக நம்முடைய ஆட்சித்தலைவர் அரசு புஞ்சைன்னு இருக்கிற வகைப்பாடு, சிலருடைய இடங்கள்லாம் அரசு புஞ்சைன்னே இன்னும் இருக்குது, பெயர் மாற்றம் செய்யப்படாமலே மூலம் வழங்கப்பட்ட இலவச பட்டா, பிற நம்முடைய வருவாய்த்துறை மூலம் கடந்த கலைஞர் ஆட்சியில் வழங்கப்பட்ட இலவச பட்டாலாம் எந்த உரிமையாளர் பெயர் நமக்கு கணக்கில் இல்லாமல் இருக்குது. அது ஆர்டிஓ அவர்கள் நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட நம்ம டவுனில் ஒரு பதினோராயிரம் பேர் பதினோராயிரத்தி எழுநூறு பட் உரிமையாளருக்கு அவருடைய உரிமையாளர் விவரம் இல்லாத ஒரு பட்டா இருக்குது. அதனால் எல்லாமே இப்பொழுது நம்முடைய ஆட்சித்தலைவருடைய சீரிய முயற்சியின் மூலம் குறிப்பிட்ட சிறப்பு குழு அமைத்து நம்முடைய மாநகராட்சியில் உள்ள மக்களுக்கெல்லாம் ஒரு விடிவு காலமாக ஒரு நல்ல ஒரு முன்னெடுப்பு எடுக்கப்பட்டுள்ளது. ஆகவே நம்முடைய ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு நான் ஏன்னா வேகமாக நானும் மூணு வருஷமாக சிறப்பு உத்தரவு வேறு போட்டதுனால மிக வேகமாக வேலை நடக்கிறதுக்கு ஆட்சித்தலைவருக்கு என்னுடைய நன்றியும் பாராட்டையும் நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதே போல் அடுத்து ஒரு முகாம், இப்போ லைன்ஸ்டவுன் இடம்லாம் வந்து அரசு நத்தம் தான் இருக்குது, அரசு புறம்போக்கு நத்தம் புறம்போக்குன்னு இருக்குது. ஆகவே நம்முடைய இப்போ அவங்க வந்து எங்கிட்ட எப்போ மனு வாங்க போகிறீங்க எங்களுக்கு தெரியாமல் போச்சுன்னு சொல்கிறாங்க. அதுவுமே நிச்சயமாக அடுத்து ஒரு தேதி குறிப்பிட்டு அவர்களிடம் மனுக்கள் பெறப்படும், அந்த ப்ராசஸ் தொடங்கப்படும். அதே போல் பார்த்திங்கன்னா நம்முடைய பத்தாண்டுகளுக்கு மேலே இருக்கிற அந்த குடியிருப்பு வரன்முறை செய்து இப்போ முதலமைச்சர் அவர்கள் உத்தரவு போட்டிருக்கிறாங்க. பத்தாண்டுகளுக்கு மேலே ஒரு இடத்துல ஒன்றரை சென்டோ ரெண்டு சென்டோ குடியிருக்கிறவங்களுக்கு அந்த ஏழை எளிய மக்களுக்கு ஒரு ஒரு குறிப்பிட்ட வருமானத்துக்கு உள்ள உள்ள மக்களுக்கு அதை வரன்முறை செய்து கொடுப்பதற்கும் உத்தரவு கொடுத்துருக்குறாங்க. நம்முடைய தூத்துக்குடி மாநகராட்சி, கோவில்பட்டி நகராட்சி போன்ற இடங்களில் அந்த தடை வந்து இன்றைக்கி விலக்களிக்கப்பட்டு தடையை ரத்து செய்யப்பட்டு ஒரு சிறப்பு ஒரு ஒன் டைம் ஜிஓ அரசாணை வந்து முதலமைச்சர் அவர்கள் பிறப்பித்துள்ளார்கள். ஆகவே அந்த மாதிரி இருக்கிற மக்களும் ஏற்கனவே வருவாய்த்துறையில் அவங்கள்ட்ட கணக்கு இருக்குது. ஆகவே அதையும் நம்முடைய ஆட்சித்தலைவர்களும் விரைவாக அந்த நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதுபோல் இந்த மனுக்களில் பெயர் திருத்தம், பெயர் மாற்றம், எங்கள் அதாவது அந்த ஸ்பெல்லிங் திருத்தத்தை கொடுத்துருக்குறாங்க, அப்பா பேரில் உள்ள சொத்தை சப்டிவிஷன் பண்ணி கேட்டிருக்காங்க, அப்புறம் பெயர் மாற்றம் கேட்டிருக்காங்க, இந்த மாதிரிலாம் இருக்குது. அந்த மனுக்கெல்லாம் நீங்கள் ரொட்டீனாக இ சேவை மூலம் விண்ணப்பம் பண்ணி அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நிறைய பேர் அதுக்கும் இங்கே கொடுத்துருக்காங்க மனுக்கள். நான் அதனால் அதை நீங்கள் தனியாக அதை வந்து விண்ணப்பம் பண்ணணும்னு நான் அந்த மனுக்கெல்லாம் எடுத்து அவங்களுக்கு ஃபோன் பண்ணி விவரம் சொல்ல சொல்லியிருக்கிறேன். இது வந்து குடியிருப்பு மனை, அவங்க குடியிருக்கிற வீட்டுக்கு கணினி பட்டா வழங்குறதை மட்டும் நாங்கள் சிறப்பு கவனம் எடுத்து பண்ணுறோம். ஒரு நாளைக்கு ஒரு முந்நூற்றி ஐம்பது முந்நூறு மனுக்கள் தான் அந்த இ சேவை மையத்தில் நம்ம அப்லோட் பண்ண முடியுது. எல்லா எல்லா டாக்குமெண்ட்டையும் நம்ம ஸ்கேன் பண்ணி ஏற்று அங்கே என்ன ரிசல்ட் இருக்குன்னு பார்த்து இது பண்ணி நம்ம நடவடிக்கை எடுக்கிறோம். அதை அப்புறம் ரெக்கார்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் மனுக்கள் ரெடி பண்ணி ரெவன்யூ துறைக்கு நம்ம கொடுத்து சரி பண்ணுறோம். அதனால் ஒரு நாளைக்கு முந்நூறு தான் பண்ண முடியுது. அதை நம்ம ப்ராசஸ் பண்ணிகிட்டே இருக்கோம். பிற மனுக்கள் வந்து நிச்சயமாக நான் உங்களுக்கு அதை உரிய விவரம் சொல்கிறேன் அப்படின்றதை நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். பட்டா வாங்காமலே இருக்குது. நமக்கு மில்லர்புரம் ஹவுசிங் போர்டு இருக்குது, எட்டயபுரம் ஹவுசிங் போர்டு இருக்குது. அந்த மக்களுக்குமே பட்டா வழங்கணும்னு முதலமைச்சர் உத்தரவு போட்டிருக்கிறாங்க. அதுவும் தனியாக ஒரு நடவடிக்கை எடுக்கிறது எல்லாமே நாங்கள் வேகப்படுத்தி வருகிறோம் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த ராஜீவ் நகரை பொறுத்தவரைக்கும் கிட்டத்தட்ட மூணு தேர்தல் அவங்க புறக்கணிப்பு தான். ஆனாலும் இந்த முறை நம்முடைய முதலமைச்சர் உத்தரவு போட்டிருக்காங்க. நிச்சயமாக அவர்களுக்கும் நான் ஆறு மாதம் தந்துருவோம்னு சொல்லியிருக்கோம். அந்த நடவடிக்கை நாங்கள் எடுத்து வருகிறோம் என்பதை மட்டும் இங்கே கூறிக்கொண்டு, இவ்வாறு நம்முடைய தூத்துக்குடி மாநகர பகுதியில் உள்ள பல்வேறு பிரச்சனைகள், எந்த ஊர்லேயும் இந்த பிரச்சனை இருக்காது, நம்முடைய ஊரில் தான் வந்து எல்லாம் முறைப்படுத்தப்படாமல் கடன் வாங்க முடியலம்மா, பேங்க் லோன் வாங்க முடியல, விற்க முடியல, ஒன்றுமே செய்ய முடியல. ஏன்னா எல்லாமே இப்போது கன்னிப்பட்டான்றதை அரசு உறுதி செஞ்சுருக்குது. அது முக்கியத்துவத்தை எல்லாரும் யார் இடத்தையும் யாரும் ஈஸியாலாம் விற்க முடியாது கணினி பட்டான்னு வாங்கிட்டானா. அதனால் நம்முடைய இடத்துக்கு ஒரு பாதுகாப்பாக தான் நம்முடைய அரசு செஞ்சு வருது. அதனால் இந்த நிச்சயமாக அத்துணை பேருக்குமே கணினி பட்டா வழங்குவதற்கு தொடர்ச்சியாக நாங்கள் உங்களுக்கு செய்து தருகிறோம் என்பதை மீண்டும் இதன் வாரியாக விண்ணப்பித்துள்ள அத்துணை மக்களுக்கும் கூறிக்கொண்டு இந்த பட்டா வழங்குவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று கூறி மீண்டும் நம்முடைய ஆட்சித்தலைவர் உள்ளிட்ட அத்துணை பேருக்கும் நன்றி.
செல்வராணி. அடுத்ததாக புங்கராஜ். புங்கராஜ் அவர்களை தொடர்ந்து அமல புஷ்பம். அடுத்ததாக அமல புஷ்பம். அமல புஷ்பம். கோமதி நாயகம். கோமதி நாயகம்.